நம்ம லேடிஸ் வந்து ஒரு நாற்பது வயசு தாண்டிட்டோன்னா we feel நம்ம கொஞ்சம் தனிமையில் இருக்க மாதிரி. ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம தேவையில்லாமல் போயிடுறோம். காலையில் சமைச்சு டேபிளில் வச்சுட்டா போதும், they take care of themselves. நம்ம செட்டியாருங்கள்லாம் வந்து அவங்க ஆஃபீஸு பிஸ்னஸ் அப்படி பார்த்துக்கிறாங்க. பிள்ளைங்க என்ன சொல்கிறாங்க, அம்மா உனக்கு இதெல்லாம் தெரியாது, நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. ஸோ அந்த ஃபார்ட்டி இயர்ஸ் வரும்போது we feel we are lonely, we are left out. அந்த டைமில் வந்து நம்ம நமக்காண்டி நம்ம வாழணுங்கிற ஒரு இன்டென்ஷன் எனக்கு இருந்தது. ஸோ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் ஒரு நாள் நைட்டு உட்காந்து ரொம்ப யோசிச்சுட்டே இருந்தேன். அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம எதில் ரொம்ப பேஷனட்டாக இருக்கோமோ அதை பண்ணலாம். நம்ம இந்த உலகத்துக்கு வந்தோம், வாழ்ந்தோம், போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. நிறைய பேர் I know, எங்கள் அம்மாவே சரி, எங்கள் மாமியாரும் சரி, இந்த காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் டிவியில் என்ன போகிறானோ ஒரு சீரியல் கூட விட மாட்டாங்க. ஃபுல்லாக எல்லா சீரியலும் பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் என்னமோ தெரில, எனக்கு அந்த டிவி பார்க்குற ஹேபிட்டே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நமக்காண்டி நம்ம வந்து கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணி, நம்ம ஒரு எக்ஸசைஸ்க்காண்டி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நம்ம ஹெல்த்துக்காண்டி நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஸோ நம்மளுக்காண்டி we have to live for ourselves.